ஆலயத்தில் கும்பாசியம் வச்சு ஆதி காலத்தில் நம்ம ஐயாக்கா காலத்தில் கட்டி காத்த அந்த கமுதக்குடியில் உள்ள தெய்வமெல்லாம் தத்துருவமாக இருக்கா. நான் கூப்பிட்டா அந்த தெய்வமெல்லாம் மறுபடியும் இந்த கிராமத்தில் நான் இருக்கேன், இன்னமும் நான் கிராமத்தை விட்டு போகலைன்னு இந்த தெய்வமெல்லாம் ஆடி வருதான். அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு ஒத்த காலை ஜப்பானி ஒரு கால நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு அந்த பரட்டமுள்ள விட்டு வரக்கூடிய கலிச்சேரி காளிமணியை கூப்பிட்டு எக்கோ வாங்கப்போ.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. ஏன் பொல்லாத யாத்தா அடந்த முடியும் சடவுளுக எத்த அழகு சப்பரமா என் சிவகங்கை வெட்டுடைய காளிய வணங்கி நார பறக்காத நார பறக்காத எப்போ ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை உனக்கு நாற்பத்தெட்டு மடையாம் படுக்க ஒரு ராம நாட்டு எல்லைய விட்டு இந்த கமுதக்குடி கிராமத்துல இருக்கக்கூடிய என் தர்ம முனிய கூட்டிக்கிட்டு எப்பன்னைக்கு கமுதக்குடியில சுருட்டு வாட அடிக்குதப்பு. அந்த நாற்பத்தெட்டு மடைய விட்டு எப்ப நீ படுத்து தூங்குனது போதும் அப்பு. கொஞ்ச நேரம் நாற்பத்தெட்டு மடைய விட்டு என் கமுத கூடி தரும முனிய கூட்டிக்கிட்டு எந்திரி. அடந்த முடி அழகா அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் இந்த கமுதக்குடி மண்ணுல நீ தரும முனின்னு பேர் வாங்கினவனப்பு. நீ பம்ப நிறைச்சவன் என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனிட்டா நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா. நீ குத்தம் வச்சது மேல மடம்பு உன் மேல மடைய விட்டு எப்ப நீ தங்கி இருக்குது கருப்பாயுரணியா. இன்னைக்கு ஆயிரம் பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதும்பு. இன்னைக்கு முன்னூறு வாட்டில சாராயா என் பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதடா. ஆதி நாடையில இந்த கமுத குடிய நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கமுத குடி சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னுட்டா. அம்பியாவதி பட்டணமா மதுரை அஞ்சு லட்சம் வீதியா. அப்ப மாட்டு வண்டி கட்டி எங்க கமுத குடி கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டி அப்ப கணத்தா வார ஏத்தி என் தர்ம முனி வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி அப்ப வண்டி கிளம்பி போகையில அப்ப பூ அடக்கி நம்ம பூ வாங்க கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும், அப்ப சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவன் சிம்ம கல்லு ரோட்டுக்கு, அப்ப பன்னீர் வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு, அப்ப வண்டியில பாறை ஏத்தி அப்ப ஒத்த கடை ஒளியினில் வரையில பூவு வாடகைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கமுதக்குடி ஆதி கிழவன் சொன்னாடா, பூ வாடகைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் ஆண்ட கருமக்குடி தரும முனிய காணமுடாடா. அப்ப கிழவன் சொன்னானா, வண்டி மூக்காணி கட்டையில உட்காந்து தாயில் தட்டுடா மாட்ட போவான், எந்த பேய்க்கும் கமுதக்குடி தரும முனி கூலி கொடுக்க மாட்டான்டா. ஆதி ஒரு காலம் எங்க ஐயா முனியாண்டி உள்ள காலம்டா. எப்ப பரட்ட முல்லா உனக்கு அறுநூறு நல்ல வருஷமா என் சீமானுக்கு சீமா கருவா உடமரம் தான் படுக்க அந்த கலிசரி கம்மாயா என் தர்மமுனி உனக்கு பிரகரதான் படுக்க அந்த கலுங்கடி எல்லாம் விட்டு உன் கலிசரி மந்தையிலடா இன்னைக்கு மூணடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு இந்த கமுதக்குடியில இருக்கிற என் கருப்பனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில நீ மகுடி ஒட்டு விளையாட வாப்பு. பதினெட்டாம் படி பெரிய கரும்பு நீ தமிழகத்துல இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கரும்பா முத கரும்பா எப்ப உடம்பெல்லாம் சந்தனா இன்னைக்கு கமுதக்குடி மண்ணுல ஊதி வத்தி வாட அடிக்குதம்பு. அந்த பதினெட்டு படியை விட்டு ஆதி காலத்துல நீ பிறந்தது மலையாள நாடு. மலையாள நாடு அது தெலுங்கு தேச நாடு. முப்போகம் விளையக்கூடிய மலையாள சீமை அங்கே ஆட்சி செய்யும் காலம். அங்கே மலையாள நாட்டுல அரசனுக்கு அப்புறம் ஆட்சி செய்ய பிள்ளை இல்லடா. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா எனக்கு அப்புறம் அந்த மலையாள நாட்டை ஆட்சி செய்ய எனக்கு வாரிசு இல்லடா. இந்த அறுபது பிள்ளைகளை ஒத்த பிள்ளை எனக்கு மடிப்பு செய்யா தாரா வாத்து குடுடா. அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் செல்லமாக வளர்த்துவாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் தார வாக்குறேன் மலையாள நாட்டுல, இதை கொண்டு போய் வளர்த்த ஆளாக்கு என்று சொல்லி பிள்ளைகளை தார வாக்க. அப்ப செல்வம் செழிப்பா இருந்த மலையாள சீமை இந்த அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுல வளர வளர அங்க நாடு பத்தி எரியுதுடோ, அங்க விலங்கெல்லாம் சாகுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, மக்கள் எல்லாம் பசி பட்டினில மாடுது. அப்ப மலையாள அரசே மக்களை காப்பாத்த வழி இல்லாம நல்லா இருந்த மலையாள நாடு பஞ்சம் வர காரணம் என்ன? அப்ப எத்தனைய கோடாங்க கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்செறிஞ்சிரும். அப்ப இந்த குறி சொல்ல ஆள் இல்லையா? அப்ப கோசு உண்டு கோடாங்கி சுப்பையா நாக்கிற கூப்பிட்டு மலையாள நாட்டுல அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அவன் வெத்தலையாம் பார்த்துக்கிட்டு உடுக்கடிச்சு சொன்னானா, இன்னைக்கு நாடு பஞ்சமா போச்சுடா, இன்னைக்கு அறுபது பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்துருச்சு, இது ஆறடி வேங்கடா, இவன் ஆயிரம் யானை கொண்ட பழமுடா, இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது, இந்த கருப்பு இருக்கக்கூடிய இடம் கீநாடு அழகர் கோயில். அப்ப இந்த கருப்பை இனி நாட்டம் விட்டு விரட்ட வழி தெரியாம அங்க ஆறடி பள்ளம் தோண்டிட்டாண்டா மலையாளத்தை கருப்பு பெட்டி புதப்பட போகுது. அப்ப குளிக்கல போட்டு மண்ணை மூடுங்காலம். அப்ப மண்ணை புலந்துக்கிட்டு நின்றானா பதினெட்டாம் படியா வானத்துக்கும் பூமிக்கும். அப்ப என்னடா உருவம் எங்களுக்கு பார்க்க பயமா இருக்கு என்று சொல்லி உருவத்தை சிறுசாக்கி ஏ வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா பதினெட்டாம் படியான. ஓம் பெட்டிய கிளப்புதுடா மலையாள நாடு. அப்ப உச்சி நல்ல நேரம் ஒரு மணிக்கு ஏ மலட்டாட்டு தண்ணியில வருதுடா உன் பெட்டி. உன் பெட்டியை விட்டு வெளியேறி இந்த கமுத குடியில நீ இருக்கிறது உண்மையானா ஏன் தரும முனிய கூட்டிக்கிட்டு உன் பெட்டி வருதுடா ஒத்தையில. நீ மேநாட விட்டுட்டா, நீ மேநாட விட்டு நீ கீநாடு அழகர் கோயில் இறங்கையிலே உங்க தம்பி தரும முனிய கூப்பிட்டு வா வா வா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, கருப்பு ஆடி வா கருப்பு ஓடி வாடா
என் தங்க நல்ல என் புடிய ரூபா என் சாஞ்சாடும் என் விச்ச ரூபா கருப்பேன் விச்ச ரூபா.
வா கருப்பு இறங்கி வா.
வெள்ளி நல்ல புடிய ரூபா தருமமுடி புடிய ரூபா விலையாகும் விச்ச ரூபா கருப்பேன் விச்ச ரூபா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா
ஈட்டி நல்ல என் புடிய ரூபா என் எடவாளா என் சாட்டையாத்தா கருப்பேன் சாட்டையாடா. பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பெரு கொண்ட அழகு மலை கருப்பே அழகு மலை.
ஓடி வா ஆத்தா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா.
காலுக்குத்தா சலங்க இட்டா கருப்பேன் சலங்க இட்டா சதிராட ஓடி வாடா கருப்பேன் ஓடி வாடா.
தங்க நல்ல புடியருவா கருப்பு புடியருவா ஓடி வாடா நீ ஆடி வாடா நல்ல ஓடி வாடா.
மலத்தாட்டு தண்ணியில கருப்பேன் தண்ணியில உன் பெட்டியடா ஒத்தையில கருப்பேன் ஒத்தையில.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா.
கச்சையத்தா இடுப்புல் கட்டி கருப்பேன் இடுப்புல் கட்டி கருங்கச்சைய குஞ்சமிட்டா கருப்பேன் குஞ்சமிட்டா.
தங்க நல்ல புடியருவா கருப்பு புடியருவா ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா.
ஏன் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராரு எங்க கருப்பு ஆடி வாராரு இந்த கருப்பு.
ஏ வந்தாண்டா எங்க கருப்பு வரான் தந்தாண்டா தங்க கருப்பு.
வாராரு எங்க கருப்பு ஆடி வாராரு எங்க கருப்பு.
ஏ வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வரான் தந்தாண்டா தங்க கருப்பு.
ஆடி வாராரு எங்க கருப்பு ஓடி வாராரு எங்க கருப்பு.
காலுக்கத்தா சலங்கையிட்ட கருப்பேன் சலங்கையிட்ட ஏ கடமணிய மேமாட்டேன் கருப்பேன் மேமாட்டு.
தங்கல புடியருவா சாமி புடியருவா ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா.
என் படுத்தாது என் கலங்கடியா என் பார்வை பார்த்தேன் என் கீநாடா கருப்பேன் கீநாடா.
புடியருவா கருப்பு புடியருவா, ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பேன் குதிரை ஏறி ஏ விளையாட நேரமாச்சா கருப்பேன் நேரமாச்சா.
ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா இங்கே ஆடி வாடா.
ஏ வந்தாண்டா இப்ப வந்தாண்டா எங்க கரும்பு வரான் தந்தாண்டா தங்க கரும்பு.
ஆடி வாராரு எங்க கருப்பு, ஓடி வாராரு இந்த கருப்பு.
ஏ சாட்டைய தொழிலடத்து எங்க கருப்பேன் தாடி வராண்டா.
வாராரு எங்க கருப்பு, ஓடி வாராரு எங்க கருப்பு, ஓடுறா.
ஏ வாராண்டா எங்க கரும்பு வரான் தாராண்டா தங்க கரும்பு.
ஆடி வாராரு எங்க கருப்பு, ஓடி வாராரு எங்க கருப்பு. அங்கே ரெண்டு பேருக்கு வந்து போட்டு அங்கே விடாம அங்கே பையனை பாரு, சின்ன பையன் சின்ன பையன் சின்ன பையன் இது பிடிக்க முடியாது.
அதற்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மாமணி, நகைச்சுவை மன்னன் உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிறார். வேற அருமை அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் எம்சி அழகு. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் எம்சி அழகுன்னா பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், பெரிய நகைச்சுவை நடிகர். அவருடைய தவ புதல்வர் எனது அன்பு அண்ணன் மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். எம்கேஆர் அன்பாலயத்துக்காக மதுரை வீரன் இலந்தைக்குளம் தமிழ்நாடு காவல்துறை மதுரை வீரன் இலந்தைக்குளம் அவர் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. கமுதக்குடி பூமிநாதன் முன்னாள் யாதவர் சங்க தலைவர் மற்றும் குடும்பத்தார் சார்பாக ஐநூற்றி ஒன்று. ஆக மொத்தம் ஆயிரம் ரூபாய் என்னிடம் வர வேண்டும் என்பதை ஒரு பாட்டு பாடிட்டு போவேன். சரி சரி. ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, வாவ். அவ எத்தனை பேர்த்த லவ் பண்றாளோ.
ஹலோ
ஏன்னா சினிமா வட்டாரத்தில் யூடியூப்பில் பார்த்து அந்த பிள்ளைய சொன்னாங்க, சிறு வயதில் நயன்தாரா அப்படித்தான் முகம் இருக்குமா, அதே மாதிரி ஒரு அழகு தேவதையாக உங்கள் மத்தியிலே காட்சியளிக்கக்கூடிய அன்பு சகோதரி புதுக்கோட்டையைச் சேர்ந்த
பிரகதீஸ்வரி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
சலுமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, துடும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வரிசையில பாருடா. சலோமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, துடும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வரிசையில பாருடா. சலோமியா சலோமியா.
அருமையான பாட்டு.
வேற
நீ உட்காந்துட்டு பாடத்தையா முடியும். நான் ஏதோ புதுசாக பெயிண்ட் அடிக்க தெரியாத போய் செவத்தை தடவுற மாதிரி நாலு தடவை தடவிட்டு காலையில் மகேந்திரா வேணை படுத்துக்கிட்டே இந்த சாலை முக்காடை போட்டு பதினாறு இலவடத்துக்கு மெசேஜ் அனுப்புவா.
என்னன்னு
நம்ம ரெண்டு பேரும் ஓமத்தை நீ பார்த்துக்கிறோம். இது எவன் போட்டாட்டினே தெரியல. சரி விடுங்க. அதுக்கடுத்தபடியாக தெல தெளிவாக ஒளி ஒளி அமைப்பு ஸ்ரீ விஷ்ணு தீபன் ஆடியோஸ் அச்சங்குளம். விஷ்ணு தீபன் ஆடியோஸ் அச்சங்குளம். அருமையான my set போடுங்கப்போ. புல்டூத்தில் போடுறியா? புளுடூத். இது கொட்டை இல்லடா, கொட்டை அகை. ஆ நல்ல வேலை அசந்துச்சுன்னா நாய் தலை தூக்கி எரிஞ்சிருக்கும். நல்ல வேலை. நன்றி கணேசன், எனக்கு நன்றி. நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்கொப்பி அழைத்திருக்கிறார்கள் யாதவ சங்கம் மற்றும் கிராம பொதுமக்கள் கமுதக்குடி. இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் மண்ணின் மைந்தன் அன்பு தம்பி முருகன் அவர்களுக்கும், நரிக்குடி அருகாமுள்ள குருவினந்தல் கிராமத்தைச் சேர்ந்த எனது அன்பு மகன் பாண்டி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் பாத்தினூரில் இருக்கக்கூடிய கனி ஏசா குனி
எதுக்கு எதுக்கு
எப்படி இருந்தாலும் அவன் சட்டி உடம்பு எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியா? உங்கள் மூணு பேர்த்துக்கு நன்றி. ஏன்னா அவங்களை பெருமையாக சொன்னாதான் காலையில் நல்ல ஸ்டில்ல வச்சு போடுவாங்க, இல்லைன்னா வந்து கம்பு கூட்டம் மோந்து ஓத்தும் போதெல்லாம் போடுவாங்க.
இல்லாட்டினா
எந்தோ இப்படிலாம் போயிட்டு பொம்பளை பிள்ளையை வர சொல்கிறேன். உங்களிடம் பேசிக்கொண்டு நடத்து கொண்டிருப்பவன் அடியன், என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். பெரியவங்கெல்லாம் நினைப்பீங்க இவ்வளவு நேரம் ஏன் இழுத்துக்கிட்டு இருக்காருன்னு நினைப்பீங்க. நீ அப்படி நினைக்கிற ஆள் கை தூக்குங்க, தூக்க மாட்டேங்க. ஏன்னு கேளுங்க. பனி
கம்பா நிக்கும்.
டான்ஸு அதை நான் லவ் பண்ணும்போது நாங்கள்லாம் போக மாட்டோம், அஞ்சு மணி வரைக்கும் இருப்போம்னு சொல்கிற ஆளுகள்லாம் உள்ளே ஒரு பன்னெண்டு கிலோ சூடை கட்டி வாங்கி வச்சுருக்கேன்.
அடிச்சு சத்தியம் பண்ணி
அதில் சத்தியம் பண்ணுங்க, நான் உள்ளே போயிடுறேன். இருப்பு நானே தெரியாமல் நிற்கிறேன், நீ கம்மாக்கற ஒரு சாச்சு படு அப்படின்னு இருப்பான்.
டயலாக மறந்துட்டு நிக்கிறான்.
இரு. பப்புன் டான்ஸ் முடிஞ்சவனே பூரா பேரும் கிளம்பிடுறிய. மைசெட்டுக்காரெல்லாம் சுதாரிச்சுட்டாங்க, நான் நாடகம் முடிஞ்சு ஓலை அப்படின்னு அந்த தள்ளி கட்டின குழாயை பூரா நீங்கள் அவுக்க ஆரம்பிச்சிடுறீங்க. சரி, நீங்கள் தான் போறைய உங்கள் டூட்டி. எனக்கு நாடகம் பேசுகிற ஆளுகளை வீடு வீடாக நெத்தி பேற்றி வச்சு தேடுறது மாதிரி இருக்கு. என்னப்பு இப்படி ஒரு தொண்டையாடா பகாலி.
உனக்கு பர்த்டே ஆகும்ல.
எனக்கு என்ன இப்போ பர்த்டே? பர்த்டே கிடையாது, நீ படுத்துற. என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிறது நான் பிறந்த ஒரு கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசியினுடைய அருமை பாசத்தினுடைய அருமை உலகத்தில் தெரிந்தவள் பெற்ற தாய். அதனால தான் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எம்கேஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேர் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடிகன் எம் கே radhakirushnan பப்புனு காமிக் மற்றும் பல வேடம் நடிக்கிறேன். போயிட்டு பொம்பளை பிள்ளைய வர சொல்கிறேன். ஆ, அதை பாடுவோமா?
டான்ஸுக்கார கிறுக்கு முண்டை வெளியே வாடி, இளைஞர்கள் நான் காத்திருப்பது உனக்கு தானடி. அடி வாடி வாடி சீக்கிர வாடி, பாவாடைய கட்டிட்டியாடி கோத்தா டான்ஸுக்கார கிறுக்கு முண்டை வெளியே வாடி.
அதுக்கு டான்ஸுக்கார உள்ள ஏய் ஏய் ஏய்.
இளைஞர்கள் நான் காத்திருக்கிறது உனக்கு தானடி.
ஆஹா ஆஹா ஆ
ஏ
காட்டுல மேட்டுல நடக்கலடி, கட்டாங்கு முறங்கு டங் கமுத குடியில் உள்ள மேடதானடி. அடி வாடி வாடி சீக்கிர வாடி, முண்டம்மா வெளிய வாடி.
வாடி வாடி ஏய் சீக்கிரம் வாடி.
ஐயோ டான்ஸுக்கார கிறுக்கு முண்டை வெளிய வாடி.
அதுக்கு ஏ வா வா வா
இளைஞர்கள் காத்திருக்கிறது உனக்கு தானடி. அடி வாடி வாடி ஏ சீக்கிரம் வாடி, அடி வாடி வாடி அடி சீக்கிரம் வாடி.
வாடி வாடி ஏய் சீக்கிரம் வாடி, ஏய் சீக்கிரம் வாடி, சீக்கிரம் வாடி. ஹலோ எக்கோ போடுங்க, எக்கோ போடுங்க, எக்கோ போடுங்க, எக்கோ போடுங்க. எக்கோ ஒர்க்காகவே இல்லையே வந்து. ஹலோ அலை அலையா வரும்ல எக்கோ, அலை அலையா அது காணுமே வந்து. ஹலோ எக்கோ போடல, வால்யூம் தான் தெரியும் எக்கோ.